ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் இந்த வலை யூஸ் பண்ணி கோழி கூண்டு செய்ய போகிறோம். இது மொத்தமான செலவு பார்த்திங்கன்னா முந்நூறுரூவா. இதான் வந்து தார் வாசல் நாம் யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு குறைவான விலையில் வந்து நீங்கள் இந்த டைமென்ஷனில் உங்களால் கோழி கூண்டு செஞ்சுக்கலாம். இதோடைய சைஸ் பார்த்திங்கன்னா ரெண்டு அடி நீளம், ரெண்டு அடி உயரம், அகலம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை அடி. பாருங்கள், இந்த மாதிரி தார் வாசரை போட்டு நீங்கள் அந்த பச்சை வலையை கட் பண்ணி அடிச்சுக்கலாம். அந்த பச்சை வலை நான் வாங்கினது பார்த்திங்கன்னா ஒரு அடி ஒம்பது ரூபா ரேட்டுக்கு வாங்கினேன். ஏன்னா நான் வந்து ஃபுல் லென்த் எடுத்ததுனால எனக்கு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அப்படிங்கிறப்ப ஆவரேஜாக ஒரு சதுரடிங்கிறது வந்து ஒம்பது ரூபா ரேட்டுக்கு வருது. சரிங்களா? பச்சை வலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலை செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது இந்த வாசர் பார்த்திங்கன்னா நான் நாற்பது ரூபாய்க்கு வாங்கினேன். ஒரு பண்டிலில் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது தார் வாசர் இருக்குது. அதை யூஸ் பண்ணி இந்த மாதிரி அடிச்சுக்கலாம். உங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரில் போட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணுறதை விட இது கொஞ்சம் சுலபமாகவும் முடியும் வேலை. இது கால் ரிப்பேர் எல்லாமே பார்த்திங்கன்னா வேப்ப மரம் போட்டிருக்காங்க, அது உழுக்காமல் இருக்கிறக்காக. ஓகே, இந்த வலை கட் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒயர் கட்டரை தான் யூஸ் பண்ணி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். அதான் யூஸ் பண்ணி நானும் கட் பண்ணேன். இப்போது நாம் மேலே வச்சு இந்த பச்சை வலையை அடிச்சுக்கலாம். ஒருத்தர் இதே சைஸ் கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கோம். அவங்களுக்கு நம்ம கொடுக்கறது வேறு விலையே இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஐடியாக்காகத்தான் வந்து நான் இது சொல்கிறேன். அதிகபட்சம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு முந்நூறுரூவா செலவாகும் இது இந்த மாதிரி செய்கிறதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா கார்பெண்டருடைய கூலி சேர்த்தாமல் சொல்கிறேன் நான். சரிங்களா? இதே மாதிரி வச்சு அடிச்சுக்குங்க. இப்போ மேலேயும் உள்ளேயும் வலையை வச்சு அடித்தாச்சு. இது எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், எல்லா பக்கம் சுற்றியும் பச்சை வலையை வச்சு அடித்து விட்டதுக்கப்புறம் நம்ம முன்னாடி கேட் போட வேண்டி இருக்குது. அந்த கேட்டை வந்து நாம் அளவு எடுத்துக்கலாம். இனி இதுக்கு மேலே நாம் பச்சை வலையை வச்சு அடிக்கணும். அதுக்காக பச்சை வலையை கட் பண்ணிவிட்டு அதை சுற்றியும் வந்து பீடிங்க்காக ப்ளைவுட் பீஸை வச்சு அடிச்சுக்கலாம் நாம்.
பாருங்க, இந்த மாதிரி கேட் போட்டால் உங்களுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா பேட்லாக்கும் கீழும் வச்சு தைக்க வேண்டியிருக்கு. அப்புறம் பேட்லாக்கும் கீழே வச்சிட்டிங்கன்னா ஸ்க்ரூ போட்டு நீங்கள் சுற்றி விட்டுக்கலாம். சார் டைட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கீழே வச்சாச்சு, பேட்லாக்கை வச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் வேறொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.